வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். சின்னசேலம் மற்றும் சங்கராபுரம் வட்டத்திற்குரிய பிறப்பிறப்பு பதிவாளராக இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அவர்களுடைய அலுவலகத்தில் போயிட்டு என்னுடைய பிறப்பு சான்று சம்பந்தமாகவும், என்னுடைய தாத்தாவுடைய பிறப்புச் சான்று, என்னுடைய தாத்தாவுடைய இறப்புச் சான்று, என்னுடைய தாத்தாவுடைய வாரிசு சான்று, பாட்டியுடைய இறப்புச் சான்றில் தாய் தந்தை பெயர் இணைக்க, இப்படி பல விதமான கோரிக்கைகளை வைத்து மனு அளிக்கப்பட்டது. அவைகளுக்கு இன்று வரை தீர்வு கிடைக்காத காரணத்தினால கள்ளக்குறிச்சி மாவட்ட கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் அவர்களுக்கு ஒரு புகார் மனு அளிக்கப்பட்டது. அது சம்பந்தமாக அவரிடமிருந்து இரண்டு வட்டாட்சியர்களுக்கும் அனுப்பப்பட்ட கடிதத்தை பற்றி பார்ப்போம் வாங்க. நா கா எண் 2838/ஆ4/2024, தேதி பார்த்திங்கன்னா 8/6/2024. மாவட்ட கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் அலுவலகம், கள்ளக்குறிச்சி. பொருள் பார்த்திங்கன்னா முதலமைச்சரின் தனிப்பிரிவு புகார் மனு நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்துதல் தொடர்பாக. பார்வை திருமதி ப சுகுணா, 1/369, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் அஞ்சல், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பவரின் முதலமைச்சரின் தனிப்பிரிவு புகார் மனு நாள் 31/5/2024. பார்வையில் காணும் முதலமைச்சரின் தனிப்பிரிவு புகார் மனுவின்படி மனுதாரர் 1. காலம் கடந்த பிறப்பு இறப்புச் சான்று, 2. இறப்புச் சான்றில் தாய் பெயர் இணைக்க, 3. இறப்புச் சான்றில் தாய் தந்தை பெயர் இணைக்க, 4. பிறப்பு இறப்புச் சான்றில் செல்லப்பெயருடன் உண்மை பெயரை இணைக்க மற்றும் 5. இரண்டாம் நிலை வாரிசு சான்று கோரி தங்கள் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளதாகவும், அம்மனுக்கள் தொடர்பான சான்றுகள் இந்நாள் வரை வழங்கப்படாமல் நிலுவையில் இருப்பதாகவும் கூறி, அம்மனுக்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளாமல் காலம் தாழ்த்தும் சம்பந்தப்பட்ட சின்னசேலம் வட்டாட்சியர் பிறப்பிறப்பு பதிவாளர் மற்றும் சங்கராபுரம் வட்டாட்சியர் பிறப்பிறப்பு பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு அளித்துள்ளதை தொடர்ந்து தங்கள் அலுவலகங்களில் நிலுவையில் உள்ள அம்மனுக்கள் மீது விரைவான விசாரணை மேற்கொண்டு பிறப்பு இறப்பு சான்றுகளை இனியும் காலந்தாழ்த்தாமல் மனுதாரருக்கு வழங்கி அதன் விபரத்தினை இவ்வலுவலகத்திற்கு அனுப்பி வைக்குமாறு சங்கராபுரம் மற்றும் சின்னசேலம் பிறப்பிறப்பு பதிவாளர் வட்டாட்சியர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இணைப்பு புகார் மனு நகல். ஓ மரு சுப் ராஜா, கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர், கள்ளக்குறிச்சி. பெறுநர் 1. பிறப்பிறப்பு பதிவாளர் வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகம், சின்னசேலம். 2. பிறப்பிறப்பு பதிவாளர் வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகம், சங்கராபுரம். நகல் திருமதி சுகுணா, 1/369, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் அஞ்சல், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். உண்மை நகல் அனுப்பப்படுகிறது. நிர்வாக அலுவலர் கையொப்பமிடப்பட்டுள்ளார். 8/6/2024 தேதிகளில். இதற்காவது விரைவாக இச்சான்றுகளை வழங்குவார்களா என்று பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் உள்ளதை தவிர இதுக்கும் கிடைத்துவிடும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இதுவரை எழவில்லை.
பார்ப்போம். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.